அவருடைய பாசிட்டிவான ஒரு சில அம்சங்கள் இருக்கு. இஸ்லாமியர்கள் உரிமைகளுக்காக குரல் கொடுத்ததா இருக்கட்டும், RSS உடைய ஐடியாலஜி அவர் எதிர்த்ததா இருக்கட்டும். ஸோ அந்த பர்ஸ்பெக்டிவ்ல இருந்து இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு பாஜகவுடைய எதிர்ப்பு அப்படின்ற ஒரு விஷயத்துல இருந்து அவர் இந்த தேசத்திற்கு கொடுத்த பங்களிப்பு என்ன அப்படின்ற ஒரு பார்வையிலிருந்து எங்க தலைவரை வந்து அதை சொல்லியிருக்கிறார். இதுல வந்து RSS காரன் விமர்சிக்கிறான், பிஜேபி காரன் விமர்சிக்கிறான்றது வந்து யூஸ்வல் தான்.
அவர் ஒரு தியாகியான்னு கேட்குறாங்க.
அதாவது ஒரு டைலாக் ஒன்று இருக்கும் தமிழ் சினிமால, பேரை கேட்டாலே சும்மா அதிருது இல்லை அப்படின்வாங்க. அது இன்னைக்கு வந்து பாசிசம் வந்து அம்பேத்கருடைய பேரை கேட்டு அதிர்ந்து போனதை பார்த்து நான் ரொம்ப உள்ளபடி ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. மோடியா லேடியான்னு காலகட்டம் போயிட்டு மோடி தான் எங்களோட டேடின்னு சொன்ன காலகட்டத்தில் இருக்கிறாங்க. இப்போ அவங்க வந்து இதை மட்டும் ஆதரிச்சாங்க, உதயமின் திட்டத்தை ஆதரிச்சாங்க. அந்த திட்டத்துல கையெழுத்து போட்டு வந்த விளைவு தான் இன்னைக்கு டாரிஃபை ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறமா நீங்க உயர்த்தலைன்னா ஒன்றிய அரசு நாங்க உங்களுக்கு மானியம் கொடுக்க மாட்டேன்னு சொல்றான். விஜய் போன்ற ஆட்கள்லாம் என்ன சொல்றாரு, அம்பேத்கர் தான் எங்களுடைய கொள்கை தலைவர் அப்படின்றாரு. ஆனா அம்பேத்கர் எழுதின இந்தியன் கான்ஸ்டிடியூஷனல் அமலுக்கு வந்த நவம்பர் 26ஆம் தேதி விஜயுடைய டியூட்டை போய் நான் தேடி தேடி பார்க்குறேன், ஒரு இடத்துலையும் ஒரு டியூட்டும் இல்லை. எங்களுடைய கொள்கை எதிரி யாருன்னா பாஜகன்னு சொல்றாரு. பாபர் மசூதி இடிப்பு தினம் டிசம்பர் 6, அதை பத்தி ஒரே ஒரு டியூட்டு கூட அவர்கிட்ட இல்லை.
வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்க கட்சியின் தலைவர் thirumavalavan ட்விட்டர்ல ஒரு பதிவு போட்டிருக்காரு. கோவை பாட்ஷாவுடைய மரணம், அதை தொடர்ந்து நடந்த நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்காரு. அதை வந்து இன்னைக்கு எல்லாருமே கண்டிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவர் வந்து என்னதான் இருந்தாலும் பல பேருடைய உயிரை பலி வாங்கிய ஒரு பயங்கரவாத செயலில் ஈடுபட்டவர். அவர் இறந்தாருன்னா இரங்கல் தெரிவிங்க, அவரை தியாகின்னு சொல்றதோ இல்லை அவருக்கு வீர வணக்கம் செலுத்துறோம்னு சொல்றதோ, அப்பாவி மக்கள் அத்தனை பேர் உயிரிழந்து போனாங்களே, அப்போ அவங்கள நீங்க கொச்சைப்படுத்துறீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன் வச்சிருக்காங்க.
முதல்ல வந்து இந்தியா முழுவதுக்கும் இஸ்லாமோபோபியா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து திட்டமிட்டு RSS பாஜக வந்து பரப்பிட்டு வராங்க. இஸ்லாமியர்கள்னாலே குண்டு வைக்கக்கூடியவர்கள், இஸ்லாமியர்களால இங்க இருக்கக்கூடிய வந்து மெஜாரிட்டேரியனுக்கு ஒரு ஆபத்து அப்படின்ற ஒரு சூழலை வந்து இந்தியா முழுவதும் அவங்க பரப்பியிருக்கிறாங்க. இவர் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டும் அது சம்பந்தமாக நடத்தப்பட்ட தீர்ப்பும் விசாரணை, நீதிமன்ற விசாரணையும் அதுக்கு சம்பந்தமாகப்பட்ட வழங்கப்பட்ட தீர்ப்புலையுமே அவங்க தரப்பினர் முரண்படுறாங்க. அது வந்து அதில் வந்து உடன்படுகிற சிலரும் இருக்கிறாங்க. அதை வந்து கொஸ்டினபிள் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு அது அந்த ஜட்ஜ்மெண்ட்டையே கொஸ்டின் பண்ணக்கூடிய இடத்துலையும் ஒரு சிலர் இருக்கிறாங்க. எங்களுடைய கட்சியுடைய பார்வை என்னன்னா, அவருடைய பாசிட்டிவான ஒரு சில அம்சங்கள் இருக்கு. இஸ்லாமியர்கள் உரிமைகளுக்காக குரல் கொடுத்ததா இருக்கட்டும், RSS உடைய ஐடியாலஜி அவர் எதிர்த்ததா இருக்கட்டும். ஸோ அந்த பர்ஸ்பெக்டிவ்ல இருந்து இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு பாஜகவுடைய எதிர்ப்பு அப்படின்ற ஒரு விஷயத்துல இருந்து அவர் இந்த தேசத்திற்கு கொடுத்த பங்களிப்பு என்ன அப்படின்ற ஒரு பார்வையிலிருந்து எங்க தலைவரை வந்து அதை சொல்லியிருக்கிறார். இதுல வந்து RSS காரன் விமர்சிக்கிறான், பிஜேபி காரன் விமர்சிக்கிறான்றது வந்து யூஸ்வல் தான். ஆனா ஒரு சிலர் காங்கிரஸ்ல இருக்கிறவங்க ஒரு சிலர் விமர்சிக்கிறாங்க அப்படின்னும் பொழுது அவர்கள் வந்து, அதாவது நான் சொல்றேன் மெஜாரிட்டேரியனுடைய வாய்ஸ், அதாவது ஒரு 5 பேர் ஒரு பதில சொல்றாங்க அப்படின்னா ஆறாதா இவங்க என்ன பண்ணுவாங்க, அது சம்பந்தமான தரவுகள் எடுத்து படிக்க மாட்டாங்க.
காங்கிரஸ்ல இருந்தே வந்திருக்கு.
உடனே ஆறாதா இவங்களும் அதே கருத்தை வந்து ரீட்வீட் பண்ணக்கூடிய ஒரு கல்ச்சர் இங்க இருக்கு. அவரை பத்தி அதன வரலாறு எடுத்து படிங்க, அவர் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்ன, நீதிமன்றத்தில் என்ன விதமான விசாரணை நடந்தது, ஜஸ்டிஸ் சந்துரு அவர்கள் எழுதிய புத்தகம் Ambedkar ஒளியில் எனது தீர்ப்புகள்னு ஒரு அருமையான ஒரு புத்தகம் எழுதியிருப்பார். அந்த புத்தகத்துல வந்து எத்தனை சதவீதம் கன்விக்டட் பர்சன்ஸ், எவ்வளவு அண்டர் ட்ரையல் பர்சன்ஸ் வந்து எந்தெந்த கம்யூனிட்டியை சார்ந்திருக்கிறாங்க, அவர்களுக்கு ஒழுங்கா வந்து இங்க இருக்கக்கூடிய அந்த டியூ ப்ராசஸ் ஆஃப் லா, அதாவது ஆப்போசிட் சைட்லயும் அவங்களுடைய தரப்பு வாதத்தையும் கேட்டு முடிவு பண்ணக்கூடிய விஷயங்கள் சரியா வந்து பின்பற்றப்பட்டதா அப்படின்றத பத்தி ரொம்ப விரிவா எழுதியிருப்பார். அதுல இஸ்லாமியர்கள் எத்தனை சதவீதம் பேர் வந்து இன்னும் அண்டர் ட்ரையல் பிரிசனர்ஸா இருக்கிறாங்க, அவர்களுக்கு எதிராக எப்படி சாட்சியங்கள் வந்து குக்கப் எவிடன்ஸ், அதாவது வந்து திரட்டப்பட்டு அவங்களுக்கு எதிராக சாட்சியங்கள் கொடுத்திருக்கிறாங்கன்றதுல ரொம்ப டீட்டெயில்டாக எழுதியிருப்பார். அந்த மாதிரியான புத்தகத்தை வாங்கி அவங்க வாசிக்கணும். எங்க தலைவர் வந்து அவரை வந்து ஒரு அதான் இல்ல, அவர் என்ன ஸ்டாண்ட்ல இருந்து என்ன ஒரு ஐடியாலஜி ஸ்டாண்ட்ல இருந்து அதை எதிர்த்தார் பேசினார் அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
அவர் ஒரு தியாகியான்னு கேட்குறாங்க. kovai bhashah ஒரு தியாகியா?
இப்போ RSS BJP ஒரு கான்செப்ட்ல காம்ப்ரமைஸ் பண்ணிக்காம ஒரு லீடரா இருந்தாரு, இஸ்லாமியர்களுக்குடைய வாய்ஸா இருந்திருக்கிறார். இப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலிருந்து எங்க தலைவர் அதை வந்து அந்த பதிவிட்டிருக்கிறார். அதை நீங்க வேற ஒரு பர்ஸ்பெக்டிவ்ல வேற ஒரு ஆங்கிள் இருந்து நீங்க அதை பார்த்து விமர்சிக்கிறது வந்து பொருத்தமற்றது நான் பாக்குறேன்.
ஓகே. இன்னைக்கு வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்த விவாதங்களும் எழுந்திருக்கிறது. அதே நேரத்தில் அமித்ஷா பேசும்போது எல்லாரும் இன்னைக்கு Ambedkar Ambedkar னு சொல்றது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு, அதுக்கு பதிலாக நீங்கள் கடவுள் பேரை சொல்லியிருந்தா கூட நீங்கள் புண்ணியமாவது கிடைச்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. விசிகா எப்படி பார்க்குது அவருடைய பேச்சை?
அதாவது ஒரு டைலாக் ஒன்று இருக்கும் தமிழ் சினிமால, பேரை கேட்டாலே சும்மா அதிருது இல்லை அப்படின்னுவாங்க. அது இன்னைக்கு வந்து பாசிசம் வந்து Ambedkar உடைய பேரை கேட்டு அதிர்ந்து போனதை பார்த்து நான் ரொம்ப உள்ளபடி ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. பொதுவாகவே இவங்க என்ன சொல்றாங்க, Ambedkar வந்து Ambedkar இந்தியாவுக்கு பேர் வைத்தவர் Ambedkar. India sovereign social secular democratic republic India. இந்தியாவுக்கு இவ்வளவு பெரிய ஒரு டெஃபினேஷன் இருக்கு. இதற்கு பெயர் வைத்தவர் Ambedkar. இந்தியாவுக்கு அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி கொடுத்தவர் Ambedkar. அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக தான் அரசுக்கு என்ன அதிகாரம், இங்க இருக்கிற குடிகளுக்கு என்ன அதிகாரம்னு அதிகாரத்தை கொடுத்தவர் Ambedkar. இப்ப என்னுடைய அதிகாரம் பறிக்கப்படுகிறது. இந்த இடத்துல நான் Ambedkar பேரை உச்சரிக்காம ஜெய் ஸ்ரீராம் நான் உச்சரிக்க முடியும். அப்ப Ambedkar உடைய மாநில ஃபெடரல் சிஸ்டம்ன்றது இந்தியாவுடைய basic structure. What is Indian constitution basic ஸ்ட்ரக்சர்னு போது ஃபெடரல் சிஸ்டம்ன்றது இந்தியாவுடைய பேசிக் ஸ்ட்ரக்சர். அப்ப அந்த ஃபெடரல் சிஸ்டத்தை நீங்க கை வைக்கிறீங்க, மாநிலங்களே இல்லாத ஒரு இந்தியாவை நீங்க உருவாக்க ட்ரை பண்றீங்க. அப்ப அந்த இடத்துல அந்த பார்வையில இருந்து புரட்சியாளர் Ambedkar பேரை நாங்க உச்சரிக்க வேண்டிய சூழல் இங்க ஏற்பட்டிருக்கு. ரெண்டாவது விஷயம், இப்போ மற்ற கட்சிகள் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு, அதாவது அவங்களுடைய பார்வையில சைமல்டேனியஸ் எலெக்ஷன் சொல்றாங்க. நம்ம ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி பேசுறோம். இப்போ மற்ற கட்சிகள் வந்து இப்போ சு வெங்கடேசன் அவர்கள் கூட நிர்வாக ரீதியா இருந்தக்கூடிய சிக்கல் ஆஸ்பெக்டில் இருந்து நேற்று ஒரு ட்வீட் போட்டிருந்தார். நீங்க ஒரே அவைக்குள்ளவே உங்களால வந்து ஒரே மாதிரியான தேர்தலை நடத்த முடியல, பாதி இடத்துல EVM machine கோளாறு ஏற்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு பார்வையை வெளிப்படுத்தினார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாங்க என்ன புரிதல்ல இருந்து நாங்க அதை எதிர்க்கிறோம்னா, ஐடியாலஜிக்கல் ஆஸ்பெக்ட்ல இருந்து அதை நாங்க எதிர்க்கிறோம், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஸ்பெக்ட்ல இருந்தும் நாங்க எதிர்க்கிறோம். இப்போ ஐடியாலஜிக்கல் ஆஸ்பெக்ட்ல இருந்து நாங்க எதிர்க்கிறோம்னா, பாஜகவுடைய செயல் திட்டம் என்னன்னா இந்தியா முழுவதும் வந்து மாநிலங்களே இல்லாத ஒரு இந்தியாவை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய செயல் திட்டம். அதுக்கு நான் சில டேட்டாவை நான் உங்களுக்கு கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
கடந்த பாஜகவுடைய 10 ஆண்டு கால ஆட்சியில மட்டும் 2016 அருணாச்சல பிரதேசத்துல பிஜேபி 11 இடங்கள் மட்டும் தான் வெற்றி பெற்றிருந்தாங்க. காங்கிரஸ் 42 இடம், ஆட்சியை பிடித்தது பிஜேபி. 2017 மணிப்பூர்ல பிஜேபி 21 இடங்கள், காங்கிரஸ் 28 இடங்கள், ஆனா ஆட்சியை பிடிச்சது பிஜேபி. 2017 கோவால பிஜேபி 13 இடங்கள், காங்கிரஸ் 17 இடங்கள், ஆட்சி பிடிச்சது யாரு? பிஜேபி. 2017 பீகார்ல லாலு பிரசாத் வந்து 80 இடங்கள் பிடிச்சிருந்தார், நிதிஷ் 71 இடங்கள், பிஜேபி வெறும் 53 தான். ஆனா கூட்டணி ஆட்சியில பிஜேபி யார் அங்க ஆட்சியை பிடிச்சாங்கன்னா பிஜேபி தான் ஆட்சியை பிடிச்சாங்க. 2018 மேகாலயாவில் 60 இடங்கள்ல பாஜகவுக்கு ஒரு ரெண்டே ரெண்டு சீட்டு தான். ஆனா அங்க இருக்கக்கூடிய வந்து ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய எம்எல்ஏவை பர்ச்சேஸ் பண்ணி அவங்க ஒரு கூட்டணி ஆட்சி அமைச்சாங்க. 2019 சிக்கிம்ல 32 இடங்கள்ல பாஜகவுக்கு ஒரு இடம் கூட கிடையாது. சிக்கிம் ஜனநாயக முன்னணின்னு ஒரு கட்சியை விலைக்கு வாங்கிட்டாங்க. அதுல இருந்து 10 எம்எல்ஏவை அப்படியே விலைக்கு வாங்கிட்டாங்க. 2019 கர்நாடகால பாஜகவுக்கு 104 இடங்கள் தான், மொத்தம் 222 இடங்கள், பெரும்பான்மை வரல. என்ன நடந்தது? பாஜகவுடைய ஆட்சி தான் அமைஞ்சது. 2020 மத்திய பிரதேசல காங்கிரஸ்க்கு 114 இடங்கள், பிஜேபிக்கு 109 இடங்கள் தான். ஆனா என்ன நடந்தது? பாஜகவுடைய ஆட்சி. 2021 புதுச்சேரியில காங்கிரஸ் 15 இடங்கள், பெரும்பான்மைக்கு தேவையான இடங்கள் இருந்தது. ஒரு சில மாதங்கள் தான் இருந்தது ஆட்சி முடியறதுக்கு. நாராயணசாமியுடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. திருப்பி வந்து அந்த இடத்துல பாஜகவுடைய ஆட்சி வந்து கைப்பற்றினாங்க. 2018 காஷ்மீர் வந்து, அதாவது எல்லாருமே வந்து யூனியன் டெரிட்டரியா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மாநிலம் அந்தஸ்து வேணும் அப்படின்னு தான் போராடுவாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணாங்க, 2018 காஷ்மீருக்கான வந்து மாநிலத்தில் அங்க ஒரு குடியரசுத் தலைவருடைய ஆட்சி அமல்படுத்தப்பட்டு அவங்களுடைய அதிகாரங்கள் பறிக்கப்பட்டு அந்த இடத்துல வந்து 370 ஸ்கிராப் பண்ணி அப்போ ஒரு ஸ்டேட்டை ரெண்டு வந்து யூனியன் டெரிட்டரியா நீங்க பிரிச்சிங்க. அங்க இருக்கிற வந்து இன்டர்நெட் சஸ்பெண்ட் பண்ணப்பட்டது, மக்கள் எல்லாம் எல்லாருமே வந்து வீட்டிலே சிறை வைக்கப்பட்டாங்க. அங்க இருந்த மாநில முதல்வரும் வந்து சிறை வைக்கப்பட்டார். அப்போ நீங்க உங்களுடைய டார்கெட் என்ன? கடந்த ஒரு 10 வருஷம் தான் உங்ககிட்ட ஆட்சியை கொடுத்தாங்க. இந்திய குடிகள் வந்து உங்ககிட்ட ஒரு 10 வருஷம் தான் உங்ககிட்ட கவர்னன்ஸ் கொடுத்தாங்க. நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? இவ்வளவு பெரிய லிஸ்ட்டை வந்து இன்னைக்கு மாநிலங்கள்ல எல்லா இடங்கள்லயுமே உங்களுக்கு பெரும்பான்மை இல்லைன்னாலும் அந்த இடத்துல நீங்க எப்படி நீங்க ஆட்சி பிடிச்சிங்கன்றதை நம்ம பார்க்க முடியுது.
இல்லை, அவங்க சொல்ற காரணங்கள் வேற இருக்கே. செலவினங்களை நாங்கள் கட்டுப்படுத்துறோம், மக்களுக்கான வளர்ச்சி திட்டங்களுக்காக ஒரே நேரத்தில் நம்ம தேர்தலை வச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா மக்களுடைய வளர்ச்சியை பற்றி நம்ம சிந்திக்கலாம். இல்லைன்னா ஒவ்வொரு வருஷம் ஒரு தேர்தல் வந்துட்டு இருக்கும், தேர்தலுக்கான கோட் ஆஃப் கண்டக்ட் வரும், இதையே நம்ம பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கும்னு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க.
இல்ல, அவங்க ரெண்டு காரணங்கள் சொல்றாங்க. ஒரு காரணங்கள் என்னன்னா எக்ஸ்பெண்டிச்சர் காரணம் ஒன்று சொல்றாங்க. இன்னொரு காரணங்கள் என்ன சொல்றாங்கன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் வைஸ் வந்து பாலிசிஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியலன்னு சொல்றாங்க. ஒண்ணு ஒண்ணா நம்ம பேசுவோம். எக்ஸ்பெண்டிச்சர் காரணத்துல இருந்தே பேசுவோமே. இப்போ வந்து அதிக செலவினங்களாவதுன்றாங்க. இப்ப இருக்கிற இவிஎம் மிஷினோட 3 மடங்கான இவிஎம் மிஷின் வாங்க வேண்டியது இருக்கு. நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்ற ஒரு கான்செப்டுக்குள்ள போனா அப்ப எவ்வளவு பெரிய ஒரு பட்ஜெட் அதுக்கு தேவைப்படும். ரெண்டாவது விஷயம், நீங்க என்ன சொல்றீங்கன்னா ஒரு பிக்சடு டென்யூரை ஃபிக்ஸ் பண்றீங்க, 5 வருஷம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்றீங்க. இப்ப 2034 தான் இதுக்கு வந்து அமலுக்கு வரும் அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கு. இப்ப 2034 இது அமலுக்கு வருதுன்னு வச்சுங்களேன். இப்ப இந்தியா முழுவதும் 2034 ஒரே நாடு ஒரே தேர்தல். இப்ப மாநிலத்திலும் மத்தியத்திலும் ஒரே ஒரு அரசு அமைஞ்சிச்சுன்னா ஒருவேளை இங்க ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து 2 வருஷத்துல இப்ப வந்து இங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ வந்து இப்ப நம்ம யாரை தேர்ந்தெடுக்கிறோம்? சிஎம் தேர்ந்தெடுக்கிறோமா, பிஎம் தேர்ந்தெடுக்கிறோமா? கிடையாது. நம்ம எம்எல்ஏ எம்பியை தான் தேர்ந்தெடுப்போம். அவங்க எல்லாரும் பெரும்பான்மையான யாருக்கு ஆதரவு இருக்குதோ அவங்க தான் ஆட்சி அமைக்க முடியும். இப்போ ஒரு 2 வருஷத்துல ஏதோ ஒரு மாநிலத்துல அரசு கவிழுதுன்னு வச்சுங்களேன், அந்த இடத்துல என்ன பண்ணுவீங்க? கான்ஸ்டியூஷன் வைஸ் நீங்க 6 மந்த்துக்குள்ள தேர்தல் நடத்தி ஆகணும். அப்ப திருப்பி அந்த இடத்துல ஒரு தேர்தல் நடத்துறீங்கல்ல, அப்ப அந்த இடத்துல உங்களுக்கு செலவினங்கள் ஆகலையா? அப்ப அதுக்கு அந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய அரசு வந்து எத்தனை நாள், எவ்வளவு நாள், எத்தனை வருடங்களுக்கு இருக்கும்? ரிமைனிங் இருக்கிற 3 வருஷம் தான் இருக்கும். அப்ப 3 வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி தேர்தல் நடக்கும். அப்ப எல்லா மாநிலங்களுமே ஒரு ஆட்சி கவிழ்க்கப்பட்டால், இல்ல திட்டமிட்டு ஒன்றிய அரசால் இது கவிழ்க்கப்பட்டால் என்ன நிலைமை ஆகும்? திருப்பி திருப்பி நீங்க எலெக்ஷன் நடத்த வேண்டியது வருது இல்ல? அப்ப அங்க ஒரு எக்ஸ்பென்சஸ் ஆகாதா? அப்ப நீங்க சொன்ன காரணங்கள் அடிபட்டு போயிடுது இல்ல? இதுல இன்னொரு பார்வையும் இருக்கு. மாநில அரசுகள் வந்து நிலைச்சிருக்கு, ஒருவேளை வந்து ஒன்றியத்துல அரசு கவிழ்க்கப்பட்டா என்ன ஆகும்? அப்ப இந்தியா முழுவதும் நீங்க வந்து எல்லா இடத்துலையும் மாநில அரசையும் கலைச்சாக வேண்டியதாகுது. அப்ப இந்தியா முழுவதும் திருப்பி நீங்க எலெக்ஷன் நடத்த வேண்டிய தேவை இருக்குல்ல. அப்போ ஒன்றியத்துல வந்து அரசு கவிழ்க்கப்பட்டா ஸ்டேட் கவர்மெண்ட்ல வந்து நீங்க வந்து ஒரு அரசு கவிழ்ந்தா கூட பிரச்சனை அவ்வளவு இல்லை. நேஷனல் லெவல்ல ஒரு அரசு கவிழ்க்கப்பட்டா டெரிட்டரிக்கு யார் பாதுகாப்பு கொடுப்பா? அது இன்டர்நேஷனல் இஷ்யூ இல்லையா? அப்போ அந்த காலகட்டத்துக்கு இந்தியா முழுவதும் இருக்கிற எல்லா ஸ்டேட்லயும் நீங்க வந்து ஆட்சியை கலைச்சிட்டு திருப்பியும் ஒரு எலெக்ஷன் நடத்துனீங்கன்னா அப்ப அதுக்கு எவ்வளவு பெரிய ஒரு பணம் தேவைப்படும், எவ்வளவு பெரிய ஒரு கவர்மெண்ட் நிர்வாகத்துல ஈடுபடுத்த வேண்டியிருக்கு. அப்போ
இப்போ அண்ணாமலை போன்றவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது சாத்தியமே இல்லாத விஷயம் இல்லை. இந்தியா ஏற்கனவே தொடக்கத்தில் நடந்த இந்த 3 பொது தேர்தல்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற அடிப்படையில் நடந்திருக்கு, சாத்தியம் இல்லாத ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க.
அதான் அந்த அந்த பார்வையிலிருந்து தான் நான் சொல்றேன். இப்போ 1967 வரைக்கும் இந்தியா முழுவதும் ஒரு எல்லா இடங்களிலும் ஒரே மாதிரி தான் எலெக்ஷன் இருந்துச்சு. இவங்க முதல்ல சொன்ன காரணங்கள் என்னன்னா செலவினங்கள்னு சொன்னாங்க. அது நான் சொன்ன இந்த பதிலிருந்து அடிபட்டு போச்சு, அது கிடையாதுன்னு சொல்லிட்டு. அப்போ ரெண்டாவது விஷயம் என்னன்னா வளர்ச்சி பாதிக்கப்படுதுன்னு சொல்றாங்க. இப்ப 1967க்கு அப்புறமா தமிழ்நாட்டிலேயே கிட்டத்தட்ட பல இடங்கள்ல வந்து ஆட்சி மாற்றங்கள் நடந்திருக்குது. தமிழ்நாடு பின்தங்கிய மாநிலமா இருக்கா? நீங்க தமிழ்நாடை கம்பேர் பண்ணுங்க, உத்தரப்பிரதேஷ் கூட கம்பேர் பண்ணுங்க, மத்திய பிரதேஷ் கூட கம்பேர் பண்ணுங்க, பிஜேபி ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஸ்டேட்டோட கம்பேர் பண்ணி பாருங்க. தமிழ்நாடு வளர்ந்திருக்கக்கூடிய மாநிலமெல்லாம் இருக்குல்ல, தமிழ்நாட்டுல ஜிடிபி வந்து அதிக லெவல் இருக்குல்ல. அப்போ ரெண்டாவது சொன்ன காரணங்களும் அடிபட்டுரும். அடிக்கடிக்கு தேர்தல் நடந்தா அந்த மாநிலங்கள் வளர்ச்சி அடையாதுன்னு சொல்ற காரணத்துக்கு எக்ஸப்ஷன் தமிழ்நாடு. தமிழ்நாட்டுல இங்க வந்து ஆட்சிகள் கவிழ்க்கப்பட்டிருக்கு, அடிக்கடிக்கு தேர்தல் நடந்தும் இருக்கு. அப்போ இப்படிப்பட்ட ஒரு வரலாறு உள்ள தமிழ்நாடு ஜிடிபியில குரோத், ஜிடிபியில நம்ம வந்து டெவலப் ஆயிருக்கிறோம், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோல நம்ம டெவலப் ஆயிருக்கிறோம், ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல நம்ம டெவலப் ஆயிருக்கிறோம், பர் கேபிட்டல் இன்கம்ல நம்ம டெவலப் ஆயிருக்கோம், நம்ம கிட்ட எல்லா நாளும் எஜுகேஷன் வைஸ் நம்ம டெவலப் ஆயிருக்கோம். அப்போ தமிழ்நாடு இதுக்கெல்லாம் சிறந்து விளங்குது இல்லை. அப்ப ரெண்டாவது சொன்ன காரணங்களும் அடிபட்டு போயிடும். என்னன்னா ஒரே ஒரு விஷயம் தான், கான்ஸ்டியூஷன்ல ஒரு கவர்மெண்ட் வந்து பிக்சடா இருக்கணுமா இல்ல ரெஸ்பான்சிபிலிட்டியோட இருக்கணும்னு அந்த பார்வையில இருந்து நம்ம பார்த்தோம்னா பிக்சடா இருக்கிறத விட ரெஸ்பான்சிபிளா இருக்கணும். யாருக்கு ரெஸ்பான்சிபிளா இருக்கணும்? மக்களுக்கு ரெஸ்பான்சிபிளா இருக்கணும். மக்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்கள் என்னங்க? நான் உங்களுக்கு ஓட்டிங் பவரை கொடுத்துருக்கேன். ஓட்டிங் பவர் அப்படிங்கிறதையே நீங்க வந்து அந்த அந்த வேல்யூவே நீங்க புடுங்குறீங்க. இப்போ நீ இப்போ ஒரு சராசரி சிட்டிசன் வந்து ஒரு 3 கவர்மெண்ட்டை தேர்ந்தெடுக்கிறதுக்கு அவனுக்கு ஓட்டிங் பவர் இருக்கு. அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த பவரை புடுங்குறீங்க. நான் வந்து ஒரு அரசை தேர்ந்தெடுக்கிறேன், அந்த அரசு திடீர்னு கவிழ்க்கப்பட்டால் திருப்பியும் ஒரு கவர்மெண்ட் வரும், திருப்பி அது ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாம இருக்கும் இல்லையா? அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா மக்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஓட்டிங் பவர் இருக்குல்ல, அந்த பவரை ரெடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு வேலையா தான் நான் பாக்குறேன். இன்னொரு விஷயம் என்னன்னா மக்களை போயிட்டு சந்திக்கட்டுமேங்க பொலிட்டீஷியன்ஸ், அதை விட என்ன ஒரு முக்கியமான ஒரு வேலை இருக்க போது.
பொலிட்டிஷியன்ஸோட முக்கியமான ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன? 5 வருஷத்துக்கு ஒரு முறை தான் போயிட்டு மக்களை சந்திக்கணுமா? இப்போ மோடி வந்து எந்த விதமான ஊடகத்தையுமே சந்திக்க மாட்டேன்றாரு, எந்த பேட்டியுமே கொடுக்க மாட்டேன்றாரு, மக்களையே சந்திக்காத ஒரு பிரதமரா இருக்கிறாரு. அதே போல இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா எம்பி எம்எல்ஏஸும் இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாரா? அடிக்கடிக்கு தேர்தல் வரட்டுமே, மக்களை போயிட்டு வந்து அரசியல்வாதிங்க போய் சந்திக்கட்டுமே, அப்பதானே வந்து மக்களுடைய பிரச்சனையை இன்னும் நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். மக்கள் உங்களை நோக்கி இஷ்யூஸ் அட்ரஸ் பண்ணுவாங்க. இதுல என்ன பிரச்சனை இருக்கு? கிட்டத்தட்ட வந்து எத்தனையோ ஆயிரம் கோடிகள், எத்தனையோ லட்சம் கோடிகளை கார்பரேட்டுகளுக்கு வாரா கடன் சொல்லி தள்ளுபடி செய்றீங்க. அப்போ இதுக்காகிற செலவு நீங்க ஏன் வந்து இதை ஒரு செலவா பாக்குறீங்க?
தமிழ்நாட்டினுடைய பிரதான எதிர்கட்சியான அதிமுகவும் கூட ஆதரிச்சிருக்கே, வரவேற்பு தான் கொடுத்துருக்காங்க அவங்க.
அதிமுக வந்து ஒரு மாநில உரிமைகளை பேசக்கூடிய ஒரு கட்சியா அதோடைய தன்மையை இழந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. மோடியா லேடியான்னு காலகட்டம் போயிட்டு மோடி தான் எங்களோட டேடின்னு சொன்ன காலகட்டத்தில் இருக்கிறாங்க. இப்போ அவங்க வந்து இதை மட்டும் ஆதரிச்சாங்க, உதயமின் திட்டத்தை ஆதரிச்சாங்க. அந்த திட்டத்துல கையெழுத்து போட்டு வந்த விளைவு தான் இன்னைக்கு டாரிஃபை ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறமா நீங்க உயர்த்தலைன்னா ஒன்றிய அரசு நாங்க உங்களுக்கு மானியம் கொடுக்க மாட்டேன்னு சொல்றான். இங்க மின் உயர்வு எதிர்த்து வந்து எடப்பாடி பழனிசாமி ரோட்ல இறங்கி போராடுறாருல, அன்னைக்கு உதயமின் திட்டத்துல கையெழுத்து போட்டு வந்ததுனால தானே இன்னைக்கு இந்த விளைவு. அதை பத்தி சேர்த்து இல்ல பேசணும். பாராளுமன்றத்துக்கே போவாத ஒரு ஆளு எம்பி யாரு? அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கரெக்டா பிரசன்ட் கொடுக்குறாரு. அப்போ இவர்கள்லாம் வந்து மாநில சுயாட்சியை காப்பாற்றக்கூடியவங்க கிடையாது. இவங்கெல்லாம் வந்து ஒரு மாநில சுயாட்சியை பேசக்கூடிய ஒரு ரெப்ரசன்டேட்டிவோ இவங்க கிடையாது. இப்போ யாருன்னா திமுக அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய நாங்க தான் அந்த இஷ்யூவை அட்ரஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அவங்களுக்கு என்னன்னா ஏதாவது ஒரு இடியோ ஐடியோ நம்மளை தேடி வந்துடக்கூடாது, அதனால நம்ம போயிட்டு எதுக்கு ஒம்புன்னு சொல்லி ஆதரவு கொடுத்துட்டு வந்துருவோம்னு கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க.
ஓகே, இப்போ அடுத்தது காலையில் உங்களுடைய துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு ஒரு ட்வீட் பண்ணியிருந்தார். Ambedkar விஷயத்தில் எல்லாருமே எங்களுடைய கண்டனங்களை பதிவு செஞ்சுருக்கோம், ஒரு சில கட்சிகள் தான் பதிவு பண்ணலைன்னு சொல்லி அதிமுக, பாமக, தாவேக்காவெல்லாம் மென்ஷன் பண்ணியிருந்தார். இப்போ ஆனால் தவெக தரப்புல இருந்து விஜய் வந்து கண்டிச்சிருக்காரு. ஒன்றிய அமைச்சர் பேசியதை நாங்கள் கண்டிக்கிறோம், Ambedkar Ambedkar என்று தொடர்ந்து உச்சரிப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
அதாவது Ambedkar அப்படின்ற ஒரு நபர் யாருன்னா, இங்க இருக்கக்கூடிய சனாதன சோசியல் பிராக்டிஸை அஃபென்ஸா மாத்தினவர். இங்க வந்து எதெல்லாம் வந்து புனிதம்னு சொல்லப்பட்டுச்சோ, எதெல்லாம் வந்து இங்க வந்து உரிமைகள்னு சொல்லப்பட்டுச்சோ, அவங்களுடைய பார்வையிலிருந்து பார்க்கும்பொழுது அது எல்லாவற்றையுமே வந்து அஃபென்ஸா மாத்தினவர். அவங்க எதெல்லாம் அஃபென்ஸ்ன்னு சொன்னாங்களோ அது எல்லாவற்றையுமே உரிமை இங்க வந்து கான்ஸ்டிடியூஷனல் ரைட்ஸா சேஞ்ச் பண்ணவர். அப்போ அவருடைய பெயரை நீங்க உச்சரிக்க கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா அது என்ன ஒரு மீனிங்னா, நீங்க வந்து புரட்சியாளர் Ambedkar பேரை உச்சரிக்க கூடாதுன்னு சொல்றது கிட்டத்தட்ட அரசியலமைப்பு சட்டத்தை அவமானப்படுத்துறதுக்கு சமமாகும். மோடி என்ன சொல்றாரு? Ambedkaraல தான் நான் வந்து பிரதமரானேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இன்னைக்கு வந்து நீங்க Ambedkar ஐ பெயரளவில் தான் உச்சரிக்கிறீங்க அப்படின்றது உங்களை அறியாமலேயே உங்களோட வாயிலிருந்து அந்த வார்த்தை வந்துருச்சு. அப்போ இதை இந்தியாவில் இருக்கக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட அதாவது ரிஜிஸ்டர்ட் அண்ட் ரெகக்னைஸ்டு எல்லா அரசியல் கட்சியுமே ஒரே ஒரு பாயிண்ட்ல இருந்து இதுக்கு வந்து கண்டனம் தெரிவிக்க வேண்டிய சூழல் இருக்கு. அப்போ தமிழ்நாட்டில் அதுக்கு வந்து ஏன் டக்குன்னு வந்து ரியாக்ட் பண்ணல, மற்ற கட்சிகள் ஏன் ரியாக்ட் பண்ணல? நீங்க அம்பேத்கரை தூக்கி கொண்டாடுறீங்க. இப்ப விஜய் போன்ற ஆட்கள்லாம் என்ன சொல்றாரு, அம்பேத்கர் தான் எங்களுடைய கொள்கை தலைவர் அப்படின்றாரு. ஆனா அம்பேத்கர் எழுதின இந்தியன் கான்ஸ்டிடியூஷனல் அமலுக்கு வந்த நவம்பர் 26ஆம் தேதி விஜயுடைய டியூட்டை போய் நான் தேடி தேடி பார்க்குறேன், ஒரு இடத்துலையும் ஒரு டியூட்டும் இல்லை. எங்களுடைய கொள்கை எதிரி யாருன்னா பாஜகன்னு சொல்றாரு. பாபர் மசூதி இடிப்பு தினம் டிசம்பர் 6, அதை பத்தி ஒரே ஒரு டியூட்டு கூட அவர்கிட்ட இல்லை. எங்களுடைய கொள்கை தலைவர் தந்தை பெரியார்னு சொல்றாரு. வைக்கம் போராட்டத்துக்கு அப்போ அன்னைக்கு அந்த அந்த நிகழ்வு நாள்ல ஒரே ஒரு வந்து ஒரு டியூட்டு கூட விஜய் கிட்ட இருந்து இல்லை. ஸோ அப்போ இவங்கெல்லாம் வந்து பேரளவில் அம்பேத்கரை எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, அம்பேத்கரை ஒரு வாக்கு வங்கியா பாக்குறாங்க. அம்பேத்கரை நம்ம கையில எடுத்தோம்னா இந்த சமூகத்தை சார்ந்த வாக்குகள்லாம் நம்மளுக்கு வந்துடும், அதை டேக்கன் ஃபார் கிராண்டட்னுவாங்க, அதை வந்து நாங்கள் எடுத்துக்கலாம் அந்த வாக்குகளை அப்படின்ற மாதிரி அந்த புரிதல் இருந்து தான் இவங்க பாக்குறாங்க. அதான் எங்க தலைவர் இந்த சூழ்நிலையில பாருங்க, அம்பேத்கருக்கு ஒரு ஆபத்து ஏற்பட்டிருக்கு, அம்பேத்கர் பேரை உச்சரிக்க கூடாதுன்னு ஒரு உள்துறை அமைச்சர் சொல்றாரு. அவர் அந்த பதவிக்கு அதிகாரத்துக்கு வர்றதுக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் தான் காரணம். ஆனா இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அதை வந்து டக்குன்னு வந்து முன் வந்து விமர்சிக்கல அப்படிங்கிற அந்த கருத்தை தெரிவிக்கிறார். இது ஜனநாயக பூர்வமான எங்களுடைய கருத்து. இது ஒரு டிஸ்கஷனுக்கு வரட்டும், மக்கள் புரிஞ்சுக்கிட்டோம் யாரு ரியல் அம்பேத்கரிஸ்ட் யாரு ரியல் அம்பேத்கரிஸ்ட்ன்றத மக்கள் புரிஞ்சுக்கிட்டோன்றதுக்காக இந்த ட்வீட்டை போட்டிருக்காரு.
தேர்தல் சீர்திருத்தங்கள் குறித்து விசிகா பல வருடங்களா நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. இங்க இருக்கக்கூடிய வாக்கு முறையே வந்து மாற்றணும் அப்படிங்கிறது உங்களுடைய விகிதாச்சார அடிப்படையில் இருக்கணும்னு பேசியிருக்காங்க உங்களுடைய தலைவர்கள் எல்லாமே. இப்போ இந்த முறையும் பாராளுமன்றத்தில் விவாதங்கள் வரும்போது எதிர்கட்சிகள் பல கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. அதையெல்லாம் இன்னைக்கு வந்து அவங்க விவாதத்துக்கோ இல்லை அதை பற்றி பேசாம அவங்களுடைய அஜெண்டா என்னவோ அதை மட்டும் செயல்படுத்தக்கூடிய ஒரு அணுகுமுறையை நம்ம பார்க்குறோம். இது எதை நோக்கி போகணும்னு பார்க்கலாம். ஒரு ஜனநாயக நாட்டில் இந்த அணுகுமுறை அப்படிங்கிறது எதிர்காலத்தில் எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இப்ப டெமோக்ரஸியுடைய ரொம்ப முக்கியமான பங்கு என்னன்னா, here the opposition voice, அதாவது எதிர்கட்சிகளுடைய குரல்களை கேட்பது தான் ஜனநாயகத்துடைய மிக முக்கியமான பங்கு. அப்போ தேர்தல் ஆஸ்பெக்ட்ல இருந்து நம்ம பேசணும்னா எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய மிக முக்கியமான கோரிக்கை என்னன்னா, இவிஎம் மிஷினை வந்து வேணாம், பேலட் சிஸ்டத்தை கொண்டு வாங்கன்னு சொல்றோம். ஏன் அப்படின்னா பதியப்பட்ட வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் பல தொகுதியில டிஃபரன்சஸ் இருக்குங்க. அதனால இவிஎம் மிஷின் வேணாம், எல்லா பெரிய ஜனநாயக நாட்டிலையுமே பேலட் சிஸ்டம் தான் இருக்கு, அதை கொண்டு வாங்கன்னு சொல்றோம். அதை இவங்க கண்டுக்கவே மாட்டேன்றாங்க. ரெண்டாவது விஷயம் நம்ம என்ன சொல்றோம்னா, இந்திய தேர்தல் தலைமை ஆணையர், அதாவது எலெக்ஷன் கமிஷனரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த அதிகாரம் முன்னாடி யாருக்கு இருந்ததுன்னா, இந்த டெமோக்ராட்டிக் 3 பில்லர்ஸ்னு சொல்லக்கூடிய ஜுடிஷியரி அதுல இருந்தது. இப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, leader of opposition, prime minister, minister. அப்போ 2:1 ரேஷியோ. யார் வந்து மோடி யாரை தேர்ந்தெடுக்கிறாரோ அவர் தான் எலெக்ஷன் கமிஷனரா வருவார். அப்படிப்பட்ட ஒரு எலெக்ஷன் கமிஷனர் எப்படி வந்து ஒரு நியாயமான முறையில நடந்துப்பாரு? அப்போ அந்த எலெக்ஷன் கமிஷனர் இருக்கும் பொழுதுதான் மோடி வந்து எவ்வளவு வந்து ஒரு இஸ்லாமா போபியா பாலிடிக்ஸை இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு வெறுப்பு அரசியலை திட்டமிட்டு ஒரு லிங்குஸ்டிக் பேஸ்ல தமிழர்களை எவ்வளவு கொச்சப்படுத்தி பேசினாரு, எந்த நடவடிக்கை எடுக்காம வேடிக்கை பார்த்தாங்க. அப்ப இதன் அடிப்படையில ஒரு எலெக்ஷன் கமிஷனரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரத்துல நீங்க ஜுடிஷியரியும் உள்ள கொண்டு வாங்கன்னு நம்ம சொல்றோம், அதெல்லாம் முடியாது அப்படின்றாங்க. அப்போ இங்க விகிதாச்சார முறை தேர்தலை நம்ம கேட்கிறோம், அதுவும் அவங்க வந்து அதெல்லாம் முடியாது அப்படின்றாங்க. அப்போ லீடரா அதாவது அப்போசிஷன் பார்ட்டிஸ் எதெல்லாம் கேட்கறாங்களோ அது எல்லாத்தையுமே வந்து இதெல்லாம் வந்து டெமோக்ராட்டிக்கான வாய்ஸ். இது ஏதாவது எவல்யூஷன் ஆஃப் டெமோக்ரஸின்றது என்னன்னா, அதிகாரங்கள்லாம் ஒரு இடத்துல போய் குவிக்கப்படுறது கிடையாது. அதிகாரங்கள்லாம் எல்லா இடங்களிலுமே அதை ஸ்பிளிட் பண்ணி கொடுக்கறது, பரவலாக்கப்படுவது தான்.
பரவலாக்கப்படுறது.
அப்போ அப்போசிஷனுடைய வாய்ஸ் என்னன்னா, நீங்க அதிகாரத்தை பகிர்ந்து கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்கும் பொழுது அந்த விஷயத்தெல்லாம் முடியாதுன்றாங்க. கன்ஸ்ட்ரக்டிவா நாங்க சொல்லக்கூடிய அப்போசிஷன் பார்ட்டி சொல்லக்கூடிய எந்த குரல்களுமே அவங்க கேட்கறதுக்கு தயாரா இல்லை. அதுக்கு மாறா என்ன பண்றாங்கன்னா, அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கக்கூடிய அந்த பேசிக் ஸ்ட்ரக்சர்ல சொல்லியிருக்கக்கூடிய அந்த ஃபெடரல் என்ற கான்செப்டை உடைச்சு சுக்குநூறு ஆக்கணுன்றதுக்காக இவங்க எதெல்லாம் வந்து எதிர்கட்சி கேட்கலையோ, இவங்களுடைய விருப்பம் என்னவோ, இவங்களுடைய அஜெண்டா என்னவோ, இவங்க நினைச்சபாடி வந்து ஒரு இந்து நேஷனாலிட்டியை வந்து உருவாக்குறதுக்கு எது வந்து தேவைப்படுதோ அதை இவங்க அறிவிக்கிறாங்க. ரெண்டாவது, இது கண்டிப்பா தோற்கடிக்கப்படும். ஏன்னா 2/3 மெஜாரிட்டி வேணும் கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் பண்றதுக்கு. அது இல்லை அப்படி தெரிஞ்சும் ஏன் இந்த வந்து பில்லை இப்ப கொண்டு வராங்கன்னா, இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, இப்ப இருக்கக்கூடிய விஷயம் என்ன, நம்ம அங்க உத்தரப்பிரதேசல இஸ்லாமியர்கள் 5 பேர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. சாம்பல் மசூதி நடந்த கலவரத்துல 5 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அதான இஷ்யூ போயிட்டு இருக்கு. அப்ப இந்த இஷ்யூல இருந்து மக்களை டைவர்ட் பண்ணணும், உள்ள பார்லிமெண்ட்ல வந்து இந்த வாய்ஸ் வந்து கேட்கக்கூடாது அப்படின்னா இப்படி ஒரு பில்லை இன்ட்ரடியூஸ் பண்ணா அது வந்து இருட்டடிக்கப்படும். இந்த டபுள் லைன் தேரின்னு சொல்லுவாங்க. இருக்கிற பிரச்சனையுடைய அதோட ஒரு பெரிய பிரச்சனை இழுத்து விட்டோம்னா அந்த பிரச்சனை சின்னதாயிடுன்ட்டு. ஸோ பிஜேபி இதை வந்து ஒரு உள்நோக்கத்தோட தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்படி கொண்டு வந்திருந்தாலும் அது வந்து அவங்களுடைய அந்த ஹிந்துத்துவ அஜெண்டா நிகழ்ச்சி நிரல்ல அது முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. இன்றைக்கு இல்லைனாலும் என்னைக்கானாலும் அதை திருப்பி வந்து நடைமுறைப்படுத்த முயற்சி பண்ணுவாங்க. இதற்கு வந்து எல்லா இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநில சுயாட்சி பேசக்கூடிய எல்லா மாநில கட்சிகளும் ஒருமித்த குரலா வந்து ஒரு யூனிக் வாய்ஸா வந்து இதுக்கு வந்து எதிராக நம்ம குரல் கொடுக்கணும். இல்லைன்னா அவங்க வந்து கான்ஸ்டிடியூஷனே சேஞ்ச் பண்ணிடுவாங்க.